மறுவரா வெற்றி என தொடங்கும் கதிர்காம Thirupugazh. மறுவரா வெற்றி மலர்தொடா விற்கை வலிசெய்யா நிற்கு மதனாலும். வாசனை நீங்காததும் ஜெயமே பெறுவதுமான மலர்பானங்களைத் தொட்டு பயிலும் வில்லை கையிலே வைத்து வலித்து நிற்கும் மன்மதனாலும், மதில்கள் தாவுற்ற கலைபடா வட்ட மதி சுடா நிற்கும் அதனாலும், மதில்களை தாண்டி வரும் கிரணங்களைக் கொண்ட வட்ட வடிவமான சந்திரன் பூரண நிலா சுட்டு நிற்பதனாலும், இரு கணால் முத்தம் உதிர யாமத்தின் இரவினால் நித்தம் மெலியாதே. இரண்டு கண்களினின்றும் முத்து போன்ற கண்ணீர் உதிர சிந்த நிரம்ப யாமங்கள் தோறும் இரவில் தினந்தோறும் மெலிவு அடையாதவாறு, இடருறா மெத்த மயல்கொளா நிற்கும் இவளை வாழ்விக்க வரவேணும். துன்பமடைந்து மிகவும் காமமயக்கம் கொண்டு நிற்கும் இவளை வாழ்விக்க நீ வந்துருள வேண்டும். கரிகள் சேர் வெற்பில் அரிய வேடிச்சி கலவிகூர் சித்திர மணிமார்பா. யானைகள் வாழும் மலையில் வள்ளிமலையிலே அருமை வாய்ந்த வேட்டுவப்பெண் வள்ளியின் கலவியின்பம் மிக்க அழகிய மார்பனே, கனக மாணிக்க வடிவனே, மிக்க கதிர்காமத்தில் உறைவோனே, கனக மாணிக்க உருவத்தவனே, சிறந்த கதிர்காமத்தலத்திலே உறைபவனே. கனக மாணிக்க வடிவன் என்பதனைக் கொண்டு அருணகிரியார் இங்கு தரிசித்த பொழுது மாணிக்கத்தால் அமைந்த திருவுருவம் இருந்திருக்கல் கூடும் என்று கருதுகிறார்கள். முருகனே, பக்தர் அருகனே, முக்தி முதல்வனே, பச்சை மயில் வீரா. முருகனே, பக்தருக்கு அருகிலே இருப்பவனே, முக்தி தரும் முதன்மையனே, பச்சை மயில் வீரனே, முடிகி மேலிட்ட கொடிய சூர்கெட்டு முறிய வேல் தொட்ட பெருமாளே, விரைந்து வந்து மேலிட்டு எதிர்த்து பொல்லாத சூரன் கேடு உற்று அழிபட வேலை செலுத்திய பெருமாளே, துன்பமடைந்து மிகவும் காமமயக்கம் கொண்டு நிற்கும் இவளை வாழ்விக்க நீ வந்துருள வேண்டும்.
மருவரா வெற்றி மலர்தொடா வேற்கை வலிசையா நேர்க்கு மதனாலும் மதில்கள் தாவூற்ற கலைப்படாவட்ட மதிசுடா நேர்க்கும் மதனாலும் இரு கணால் மூத்த முதிரையா மாத்தி நிரவினால் நேத்த மெலியாதே இடருறாமெத்த மயல் கொளா நிற்கும் இவளை வாழ்விக்க வரவேணும். கரிகள் சேர்வேர் பிளறிய வேடிச்சி கலவி கூர்ச்சேத்திர மணிமார்பாம் கனகமாணிக்க வடிவனே மிக்க கதிர காமத்தில் உறைவோனே. முருகனே பத்தரருகனே மூர்த்தி முதல்வனே பச்சை மயில் வீராம் முடுகி மேலிட்ட கொடிய சூர்கேட்டு முறிய வேல் தோட்ட பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.